அன்பிற்குரிய இறை மக்களே, ஆனந்தா அருளுரை இந்நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 18 தொடங்கி 23 முடிய. அக்காலத்தில் இயேசு விதைப்பவர் உவமையை பற்றி மக்களோடு உரையாடினார். வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறையாட்சியை குறித்த இறைவார்த்தையை கேட்டும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை தீயோன் கைப்பற்றி செல்வான். பாறை பகுதிகளில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். எனவே அவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பார்கள். இறைவார்த்தையின் பொருட்டு வேதனையோ இன்னலோ நேர்ந்தவுடனே தடுமாற்றம் அடைவார்கள். முச்செடிகளுக்கு இடையில் விதைத்த விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள். இவர்களுள் சிலர் 100 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 30 மடங்காகவும் பயனளிப்பர் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த விழாவும் சரி, இன்று நாம் வாசிக்கப்பட்ட இந்த இறை வார்த்தையும் சரி, நமக்கு சொல்லித் தருகின்ற மைய செய்தி, நம்முடைய வாழ்வும் கடவுளுடைய வார்த்தையும் இணைந்து செல்ல வேண்டும். இது பல்வேறு நிலைகளில் பல்வேறு காலகட்டங்களில் முரண்பாடாக நம்முடைய வாழ்விலே அமைந்து விடுகிறது என்பதுதான் யதார்த்தம். எப்பொழுது நம்முடைய வாழ்வு கடவுளுடைய இறை வார்த்தையோடு இணைந்து செல்கிறதோ அப்பொழுது நம்முடைய வாழ்வு மறுமலர்ச்சி பெற்ற வாழ்வாக, நல்ல வாழ்வு வாழக்கூடிய வாழ்வாக மாறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அன்பிற்குரியவர்களே, இன்று விழா கொண்டாடுகின்ற இந்த புனிதர்களும் தங்களுடைய வாழ்வை இறை வார்த்தையின் அடிப்படையில் அமைத்து கொண்டார்கள். எப்படி என்று நம்மையே நாம் கேட்டுக்கொள்ளலாம். இறை வார்த்தையின் அடிப்படையில் அமைத்து கொண்டார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்விலே கடவுளுடைய வார்த்தையை தாங்கியவர்களாக அன்னை மரியாளை வளர்க்கிறார்கள். அன்னை மரியாளும் கடவுளுடைய இறை வார்த்தையை தன்னுடைய உதரத்திலே தாங்கி நமக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப கடவுளுடைய மீட்பு திட்டத்தில் எப்படி அன்னை மரியாளுக்கு பங்கு இருக்கிறதோ அதே போன்று அன்னை மரியாளினுடைய பெற்றோர்கள் சுவைக்கீனுக்கும் அன்னம்மாளுக்கும் பங்கு இருக்கிறது. அவர்கள் காரணம், அவர்கள் தங்களுடைய வாழ்வை இறை வார்த்தையின் அடிப்படையில் அமைத்து கொண்டார்கள் என்பதுதான் மையமாக இருக்கிறது. ஆனால் நாம் பல நேரங்களில் இறை வார்த்தையை மட்டுமே குறை கூறிக்கொண்டு நம்முடைய வாழ்வை தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து விடுகிறோம். ஆனால் உண்மையில் நம்முடைய வாழ்வை ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது இறை வார்த்தை என்பது ஆற்றல் கொடுக்கக்கூடியதாக, சக்தியை கொடுக்கக்கூடியதாக, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக, ஆசீரை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அது ஒரு நாளும் அழிவை கொடுக்கக்கூடியதாக இருந்ததே இல்லை. கடவுள் தன்னுடைய வார்த்தை மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார். நம்முடைய உள்ளத்திலே விதைக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகளை நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே தாங்குகின்ற நாம் நம்முடைய உள்ளத்தை எவ்வாறாக பண்படுத்தி இருக்கிறோம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. நம்முடைய உள்ளம் பாறை நிறந்த உள்ளமாக இருக்கலாம், முட்புதர் நிறைந்த உள்ளமாக இருக்கலாம். அந்த முட்புதர், அந்த பாறைகள் நிறைந்த நம்முடைய உள்ளத்தை பண்படுத்துகின்ற பொழுது நல்ல விளைநிலமாக நம்முடைய உள்ளம் மாறுகின்றது. எப்பொழுது நம்முடைய உள்ளம் நல்ல விளைநிலமாக மாற்றம் அடைகிறதோ, உருமாற்றம் அடைகிறதோ, அங்கு இறைவார்த்தை என்னும் பயிர் நம்முடைய உள்ளத்திலே வளரத் தொடங்குகிறது. அவ்வாறு வளருகின்ற பொழுது அது கனி கொடுக்கக்கூடியதாக, நமக்கு மட்டுமல்ல பிறருக்கும் கனி கொடுக்கக்கூடியதாக, வாழ்வை கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. இயேசு ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசுகிறார், ஒவ்வொரு நாளும் நம்மோடு உரையாடுகிறார். நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்வை நன்றாக அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு தன்னுடைய பணி வாழ்விலே சென்ற இடங்களிலெல்லாம் ஆசி கூறுகிறார். ஏன்? தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக பணிவாழ்வுக்கு அனுப்புகின்ற பொழுது இறைவார்த்தையை கொடுத்து அனுப்புகிறார். நீங்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும், எந்த நகருக்குள் சென்றாலும் முதலில் ஆசி கூறுங்கள். அவர்களுடைய உள்ளம் பண்பட்ட நிலமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நிலமாக இருக்கின்ற பொழுது நீங்கள் வாழ்த்து கூறிய அந்த செய்தி அவர்களிடம் தங்கும். அந்த இறைவார்த்தை அவர்களுடைய உள்ளத்திலே விதைக்கப்படும். அப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் பாறைகள் நிறைந்த அல்லது புதர்கள் நிறைந்த முச்செடிகள் நிறைந்த உள்ளமாக அவர்களுடைய உள்ளம் இருக்கின்ற பொழுது, மாறி இருக்கின்ற பொழுது நீங்கள் கூறியும் பயனில்லை. அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவார்த்தை, அந்த கடவுளுடைய ஆசி உங்களிடமே திரும்பி வரும் என்பதைத்தான் இயேசு நமக்கு ஒவ்வொரு நாளும் சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறார். நம்முடைய பணி வாழ்விலும் நம்முடைய வாழ்விலும் நம் அன்றாடம் வாழக்கூடிய நம்முடைய வாழ்விலும், ஏன் நம்முடைய பங்காக இருக்கலாம், நம்முடைய அன்பியமாக இருக்கலாம், நாம் சார்ந்த சமூகமாக இருக்கலாம், எத்தகைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் மக்களுடைய உள்ளத்திலே விதைத்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு நிலைகளில் நம்முடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் அழிவை கொடுக்கக்கூடிய வார்த்தையாகத்தான் இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தையை நம்முடைய காதால் கேட்கிறோம், தொட்டு உணர்கிறோம், ஆனால் அந்த வார்த்தையை கொடுக்க மறந்து விடுகிறோம். மாறாக நம்முடைய வார்த்தை அழிவை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கொடுக்கிறோமே தவிர, இயேசு கிறிஸ்து நமக்கு விட்டு சென்ற இறை வார்த்தையை, மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வார்த்தையை, ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தையை கொடுக்கிறோமா? கேள்விக்குறிதான். இன்று நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவுக்கு உகந்த வாழ்வு வாழ்கிறோம் என்றால் இதற்கெல்லாம் காரணம் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இறை வார்த்தையை சுமந்து வந்த புனிதர்கள் தான். நம்முடைய மறைமாவட்ட புனிதர் அருளானந்தரை எடுத்துக்கொள்வோம். அவர் தன்னுடைய வாழ்விலே எத்தகைய வாழ்வு வாழ்ந்தார். ஸ்பெயின் நாட்டு போர்ச்சுகல் நாட்டிலே பிறந்த அவர், இறை வார்த்தையை தன்னுடைய உள்ளத்திலே சுமந்தவராக இங்கு கொண்டு வந்தார். தன்னுடைய உள்ளத்திலே நட்டு வைத்து வளர்த்தார். அந்த இறைவார்த்தை அவருக்கானது மட்டுமல்ல, நமக்கானது. இன்று நாம் சமூக ரீதியாக சுதந்திரம் பெற்றிருக்கிறோம், அமைப்பு ரீதியாக சுதந்திரம் பெற்றிருக்கிறோம், நல்ல கல்வியை, நல்ல வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறோம், அறநெறி வாழ்வு வாழ்கிறோம் என்றால் இதற்கெல்லாம் காரணம் அந்த இறைவார்த்தை. அவர்கள் சுமந்து வந்த இறைவார்த்தை தான் இன்று நமக்கு ஒளியாக வழியாக மாறியிருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட நாம் அன்றாடம் பலரை சந்திக்கிறோம். நல்ல வார்த்தைகளை கூறுவோம், அது நல்ல விளைச்சலை கொடுக்கட்டும், அமைதியை கொடுக்கட்டும், அவர்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தை, ஒற்றுமையை அவர்களுக்கு எந்நாளும் கொடுக்கட்டும். அதன் மூலம் அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக கடவுளுடைய அருளையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொண்டவர்களாக நாம் மாறி வாழ்வோம். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய அருளை கேட்போம். அன்பு இறைவா, எங்களுடைய உள்ளத்திலே உம்முடைய இறைவார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இது பல மடங்கு வளர்ந்து பலன் கொடுக்க, 60ஆக 30ஆக ஏன் 90 100ஆக பலன் கொடுக்க உம்முடைய ஆசியை தாரும். அதன் வழியாக நாங்கள் நல்ல வாழ்வு வாழ உம்முடைய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு கொடுத்து ஆசிர்வதியும் என்று சொல்லி அவரை மன்றாடுவோம். அவர் நம்மோடு இருந்து நமக்கு நல்ல வழிகாட்டக்கூடியவராக, நல்ல ஒளியை கொடுக்கக்கூடியவராக, நல்ல பாதையை கொடுக்கக்கூடியவராக கடவுள் நமக்கு அருள் தரட்டும். அவருடைய ஆசிர் எந்நாளும் நம் மீது தங்கி இருக்கட்டும். ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.